Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் ஆரோக்கியம் என்ற பெயரில் நாம் தினமும் செய்யும் தவறுகள். சுத்தமாக இருக்கின்றேன் என்று தினமும் பலமுறை குளிப்பது, கையை நாள்தோறும் கழுவிக்கொண்டே இருப்பது அல்லது கழுவாமல் இருப்பது, வியர்வையை துடைப்பதிலிருந்து உள்ளாடைகளை துவைப்பது வரை நாம் பல தவறுகளை செய்து வருகின்றோம். கைகளை கொண்டு வெறுமனே துடைப்பதை தவிர்த்திடுங்கள். சுத்தமான டவல் அல்லது கர்ச்சிப் கொண்டு துடைக்க பழகுங்கள். ஏனெனில் வியர்வையில் எண்ணற்ற பாக்டீரியாக்கள் இருக்கின்றன. சிலர் ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 முறை குளிப்பார்கள். இது உங்கள் சருமத்தின் வறட்சியை ஏற்படுத்தி எரிச்சலை உண்டாக்கும். எனவே இதை தவிர்த்திடுங்கள். தினமும் ஒரு முறை மட்டுமே பல் துலக்குவது போதாது. காலை, இரவு என 2 முறை பல் துலக்குவது அவசியம். ஏனெனில் இரவு சாப்பிட்ட உணவின் மூலமாகத்தான் நிறைய பாக்டீரியாக்கள் உண்டாகின்றன. அளவுக்கு அதிகமாக கைகழுவும் திரவத்தை பயன்படுத்துவது உடல் நலத்திற்கு நல்லதல்ல. அதிகமாக பயன்படுத்துவது சரும வறட்சி மற்றும் சரும பாதிப்புகள் ஏற்பட காரணமாக இருக்கிறது. சாப்பிடுவதற்கு முன்பு, பிறகு மட்டுமன்றி கழிவறை சென்று வந்த பிறகு அழுக்கான பொருட்களை கையாண்ட பிறகு, வீட்டிலிருந்து வெளியே சென்று மீண்டும் வீடு திரும்பிய பிறகும் கூட கண்டிப்பாக கைகழுவ வேண்டும். இவ்வாறு செய்து வந்தாலே பாக்டீரியா தாக்கத்தை பெருமளவு குறைக்க முடியும். தரையில் விரிக்கப்பட்டிருக்கும் கார்பெட், பாய்கள் போன்றவற்றை மாதத்திற்கு ஒரு முறையாவது சுத்தம் செய்ய வேண்டும். இதன் மூலமாகத்தான் நிறைய சுவாச பிரச்சனைகள் வருகின்றன. உள்ளாடைகளை வாஷிங் மிஷினில் துவைக்க வேண்டாம். முக்கியமாக மற்ற ஆடைகளுடன் சேர்த்து துவைப்பதை தவிர்க்க வேண்டும். இதமான நீரில்தான் உள்ளாடைகளை துவைக்க வேண்டும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் ஆரோக்கியம் என்ற பெயரில் நாம் தினமும் செய்யும் தவறுகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.